நண்பர்களே நமஸ்காரம். நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், ஈரோட்டிலேருந்து காங்கேயம் போகிற வழியில் இருக்கக்கூடிய தென்னக ஸ்ரீ காசி பைரவர் திருக்கோவில் ஸ்வர்ண பைரவர் பீடம் அப்படிங்கிற இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய சிறப்பு பாருங்கள். சுமார் 40 அடி உயரத்தில் பைரவர் இங்கே காட்சி தர்றார். தமிழ்நாட்டில் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு பைரவர் கோவில் நம்ம ஈரோட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. நல்ல பிரம்மாண்டமான கோவில். இந்த கோவிலுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரம்மாண்டமான சிலை தான். சுற்றிலும் கடைகள்லாம் இருக்குது. இந்த பக்கம் யாகசாலை இருக்குது. பாருங்கள், நேராக நம்ம கருவறையில் இருக்கக்கூடிய சுவாமியை தரிசனம் பண்ண போகிறோம். இங்கே வந்து பைரவர், அதாவது நாய் வந்து சாதாரணமாக படுத்திருக்குங்க. யாரும் அதை டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. பாருங்கள், நடையிலேயே வந்து படுத்திருக்கு. ஒரு இயற்கை சூழ்நிலையில் ரொம்ப அழகாக பாருங்கள், பைரவர் எப்படி படுத்திருக்காரு பாருங்கள். யாரும் அவங்கள தொந்தரவு பண்ணுறதில்ல. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. நல்ல இயற்கை சூழ்நிலை, சுற்றியும் வந்து ஒரு அமைதியான ஒரு இயற்கை சூழ்நிலையில் தென்னக ஸ்ரீ காலபைரவர் காட்சி தர்றாரு. இந்த கோவிலில் கருவறையில் இருக்கக்கூடிய சுவாமி வந்து எப்போயுமே நல்ல அலங்காரத்தோடு இருக்கார். கூட வந்து அம்பாளோடு இருக்காங்க. ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் நம்ம வந்து தாடி கொம்பில் மட்டும்தான் பார்க்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப அற்புதமாக பாருங்கள், அம்சமாக இருக்கார் ஸ்ரீ காலபைரவர். ஈரோட்டிலேருந்து காங்கேயம் போகிற வழியில் ராட்டை சுற்றி பாளையத்தில் தான் இவர் இருக்கார். கீழே லிங்கம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. எப்போது வந்தாலுமே இந்த கோவிலில் ஒரு அமைதியான தோற்றம், ஒரு அற்புதமான அலங்காரம். இங்கேயே ரொம்ப நேரம் நின்று கூட தரிசனம் பண்ணலாம். இங்கே வந்து தியானம் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கோவில். இங்கே விநாயகர் இருக்காங்க. அவசியம் வாங்க. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. பாருங்கள், பகவான் முகம் அவ்வளோ அழகாக பிரகாசிச்சிட்ருக்கு. விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வர்றோம். ஒவ்வொரு நாளும் யார் வந்து இங்கே அபிஷேகம் பண்ணுறாங்க, நன்கொடை யார் பண்ணுறாங்க எல்லாமே இருக்குது. இந்த சுவாமிஜி விஜய் சுவாமிகள் தான் வந்து இந்த கோவிலை வந்து நிர்வாகம் பண்ணிகிட்ருக்காங்க. நிறையா வாழ்வில் கடந்து போகும் ஒவ்வொரு தருணமும் சுலபமில்லை, ஆனால் சாத்தியம்தான். சபதங்களும் சவால்களும் காற்றில் பறக்கும் வார்த்தைகளாக இருக்கக்கூடாது. பிறருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் முதலில் நம்பிக்கையை கொடுங்கள். அற்புதமாக இருக்குங்க.
அப்படியே பாருங்கள், கருவறையை சுற்றி வந்திருக்கோம். இங்கே வந்து உற்சவ மூர்த்தி வச்சுருக்காங்க. பஞ்சலோக ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர்னு ரொம்ப பிரம்மாண்டமான திருமேனிங்க. பாருங்கள், நல்ல சிலைகள் அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அவசியம் நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நமஸ்காரங்க.